ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சக்கரை பொங்கல் தான் வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு டீஸ்பூனில் கால் ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். அரை கப்பு பாசிப்பயிறு எடுத்துருக்கேன். கொஞ்சம் மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கலர் மாற வேணாம். இப்போ ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வத வதக்கியாச்சு. இப்போ வந்து ஒரு கப்பு நான் வந்து பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்புக்கு வந்து நம்ம வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். பருப்பு போட்டதுனால கூட நான் வந்து ரெண்டு டம்ளர் வச்சுருக்கேன், அரை டம்ளருக்கு. மொத்தம் கணக்குக்கு வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி. இங்கே பால் வேணால் பால் கூட சேர்த்துக்கலாம். நாலு கப்பு தண்ணினா ஒரு கப்பு த பால் ஊற்றிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு விசில் வரையும் எடுத்துக்குவோம். நான் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை கப்பு வெல்லம் எடுத்து வச்சுட்டு ஒரு கா கப்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து பாவு ரெடி ஆகட்டும்.
ஒரு டேபிள் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டிருக்கோம். கரண்டு போயிடுச்சு. இப்போ முந்திரியை வறுத்துக்கலாம். கூடவே திராட்சையும் போட்டுக்கலாம். நான் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுகர் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ரெண்டு கப்பு கூட வெல்லம் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிவிட்டு சாதம் நல்லா வெந்துடுச்சு. ஒரு குழிக்கரண்டி இல்லாட்டினா மற்ற ஏதாவது வச்சு விட்டு கொஞ்சம் கடைஞ்சிக்கோங்க. இப்போ ஒரு வடிகட்டி எடுத்து இந்த பாவை வடிகட்டிக்குவோம். அந்த நார் இதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வெளியில் வந்துடும்.
இந்த மாதிரி அதில் உள்ள தூசியெல்லாம் வெளியில் வந்துடும். திருப்பி ஆன் பண்ணிக்கலாம் அடுப்பை. இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்கட்டும். அவ்வளோதான். நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு நெய் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் நெய் இன்னும் கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம். பிள்ளைங்கள்லாம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க சர்க்கரை பொங்கல்னால். ஸ்வீட்னாவே சொல்ல வேண்டாம், சர்க்கரை பொங்கல்னால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்ம சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஏலக்காய் வேணால் நீங்கள் தூவிக்கலாம், நான் இன்றைக்கி ஏலக்காய் போடல. நம்ம சூப்பரான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. Thanks friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.